Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நாச்சியார்ஸில் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மைசூர் சில்க் சாரீ. ஸோ இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. பிங்க், ப்ளூ. ஸோ இது ஒரு லைட் ரெண்டு ஷேட் ஆஃப் பிங்க் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க். அதுக்கப்புறம் மஸ்டர்ட் கலர் இருக்குது, க்ரீன் இருக்குது. இது வந்து ராமர் பச்சை இருக்குது. Light shade of green, red, white. So இது எல்லாமே வந்து அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க இந்த கலர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி பதினஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ லோ பட்ஜெட்டில் கிரேப் சாரீஸ் நீங்கள் மைசூர் சில்க் சாரீஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு சில டிசைன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது ஒரு டிசைனு. இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. ஸோ இது ஒரு ஃப்ளாரல் டிசைன், இது ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள். ஸோ பெப்சி ப்ளூ, பிங்க், இது ஒரு டிசைனுங்க. ஸோ ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன் எப்படி பார்க்கலாம். இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சிங்கிள் இது வந்து ட்ரை வாஷ்னு கொடுத்துருப்பாங்க, பட் இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை வாஷ் தாங்க பண்ணணும், ஏன்னா சாயம் இறங்கிடும்னு சொல்லுவாங்க. இது சிங்கிள் கலர் தான் இருக்குது, ஜரி பார்டர் தான் இருக்கனால இது நார்மலாக நீங்கள் வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த சாரீ எப்படி இருக்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிங்க்லேருந்து ஆரம்பிக்கிறேன்.
கீழே போட போறா பாருங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிட வச்சு கூட்டிட்டு போவோம்ப்பா உள்ள.
ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் டிசைனோட வருது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது.
சில இதுதான்
ஓகேண்ணே, நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியே இல்லை. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும் இந்த சாரீ பொறுத்த வரைக்கும். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ரெகுலர் வேர்க்கெலாம் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணலாம். லோ பட்ஜெட்டில் Mysore silk saree collection. Saree ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது. ஸோ உங்களுக்கு வந்து மடிப்புலாம் பாருங்கள், அந்த இப்படி எடுத்து போடும் போதே பாருங்கள், ஈஸியாக வந்து அந்த ஃபோல்டிங்லாம் பாருங்கள், எத்தனை ஃபோல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு வந்து ப்ளீட்ஸ் வரும். ஸோ ஈஸி டு வியராக இருக்கும் இந்த சாரீ பொறுத்த வரைக்கும். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிங்க் பார்த்துட்டோம், அடுத்தது ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்த்துடலாம். ஸோ பெப்சி ப்ளூ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். இது ஓப்பன் வியூ பார்ப்போம். ஃபுல்லாமே உங்களுக்கு மைன்யூட்டாக வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன், லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க.
முந்தான
இது முந்தானை. ஓகேண்ணே.
ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸ்
இது ப்ளவுஸு. ஆ ஓகேண்ணே, டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
சேலை ஃபுல்லாக டிசைன் வரும்.
ஓகேண்ணே, சாரீ ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. சின்ன பார்டர் வந்திருக்கு.
இதெல்லாம் பிளேனாக வந்துச்சு. இல்லை
ஆ ஓகேண்ணே, அதுலேயுமே ப்ளவுஸ்லேயுமே டிசைன் வந்துருந்துச்சு.
சில டிசைனாக வரும்.
ஆனால் சில ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்கும், சில ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இல்லை சில சில இதில் பிளேனாக வரும்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். மஸ்டர்ட் கலர் பேக்ரவுண்டில் இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா ஒரு வெந்தய கலர் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெட் அண்ட் மெரூன் காம்பினேஷனில் இருக்குது.
பனாரஸ் பனாரஸ்
இது முந்தான, இது ப்ளவுஸு,
ப்ளவுஸ் சாரி ஃபுல்லாக
சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேண்ணா,
என்னது எல்லாம் கீழே வச்சிருக்கு, எல்லாமே கீழே போயிருச்சு, முடியல.
இது மைசூர் சில்க்.
மேலே இருக்கு, இது மேலே கிடக்குது.
ஸோ அடுத்து ஒரு பிங்க் பார்த்துடலாம். இதில் டிசைன் வந்து உங்களுக்கு வேறு டிசைன் வந்திருக்கு. ஸோ இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு.
இது வந்து பிளேன் பிளேனு பிளேன் பிளேனு
ஆ பிளைனு இந்த பேக்ரவுண்ட் லைட்டாக வருது, லேசாக டிசைன் வருது.
லேசாக இருக்கு, லைட்டாக வருது.
ஓகேண்ணா. ஸோ இதெல்லாமே சாஃப்டாக நம்ம வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு வியர் சாரீஸ். ஆ இல்லை இல்லை நம்மளும் கட்டலாம். ஆ
ஒரு மாடல் தான் வருதா மைசூர் சில்க்ல? வேற டிசைன் வராதா?
இந்த இது காட்டிடுங்கண்ணா, இந்த க்ரீன்.
வேற என்ன பெரிய பார்டர்
ஸோ அடுத்து வந்து நம்ம க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ பார்த்துட்ருக்கோம். க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த சாரீ இருக்குது. இது முந்தான, பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் முந்தானையில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, டாட்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க ப்ளவுஸில். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வருது. ஓகேண்ணே. ஸோ இதெல்லாமே லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மைசூர் சில்க் சாரீஸ். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது.
இல்லை நான் கலர்
ஸோ அப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து ரெட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இதே சாரீ வந்து நிறையா கலர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ அதில் ரெட்டு பார்க்குறோம். இது முந்தான. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது ரெட்டு பிரைட்டனிங்காக. இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இதே டிசைன் வருது.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து க்ரீன் ஷேடட் பேக்ரவுண்டில் அதே டிசைனில் வந்து க்ரீன் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம லோ பட்ஜெட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ இன்றைக்கி பார்க்குற அந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. டெய்லி உங்களுக்கு ஒவ்வொரு புது வெரைட்டிஸாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம டெய்லி புது கலெக்ஷன்ஸ் வாங்குறதுக்காக டெய்லி நம்ம டவுனுக்குள்ளே அலைய முடியாது இல்லையாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு புது கலெக்ஷன்ஸ் வரும், நாளைக்கு ஒரு புது கலெக்ஷன்ஸ் வரும், நாளைக்கு கழிச்சு ஒரு புது கலெக்ஷன்ஸ் வரும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டெய்லி விடாமல் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா போதும். வீட்டில் இருந்தபடியே உங்கள் லெஷர் டைமில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத ஜஸ்ட் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. சில பேர்லாம் ஒயிட் சாரீஸ் எடுக்கணும்னு நினப்பாங்க. லோ ரேஞ்ச் இந்த மைசூர் சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் சாரீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். க்ரீமி ஒயிட் பேக்ரவுண்டில் ஆரஞ்ச் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் டிசைன்ஸ் வருது. இது முந்தான ப்ளவுஸ் பாருங்கள், இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகேண்ணே. ஸோ இன்றைக்கி பார்த்தா கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்றைக்கி லோ ரேஞ்ச் வந்து நம்ம பின்னி கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இது வந்து மைசூர் சில்க் சொல்கிறாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இதில் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா வைப்ரண்ட்டான கலர்ஸும் இருக்குது, லைட்டர் ஷேட் ஆஃப் கலர்ஸும் இருக்குது. ஸோ இந்த பின்னி ஷிஃபான் பின்னிலாம் நம்ம இந்த ஏற்கனவே வீடியோஸில் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் வந்து இதில் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், டசர் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நான் இப்போ தேடி வர்றது வந்து இந்த சாரீ தாங்க. இந்த பேட்டர்னில் சாரீஸ் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி முப்பது. இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டின் அறநூற்றி பதினஞ்சு ரூபா தான். இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி முப்பது ரூபாயில் இருக்கக்கூடிய மைசூர் சில்க். கொஞ்சம் குவாலிட்டி உங்களுக்கு ஹையாக இருக்கும். ஸோ ரேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி இருக்கும். ஸோ இதுலேருந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குது, என்னென்ன டிசைன் இருக்கலாம் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா வீடியோஸ், நிறையா கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்க நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் Assalta Vaangalam Vaanga, kalakal collections ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். பாய்ங்கக்கா, பாய்.